அவர்களை பார்த்து இங்க குளோபல் ஐயப்பா கான்பரன்ஸ் இருவரும் கடவுளை பற்றி பேசுவதற்கு அடிப்படையில் எந்த ஒரு தகுதியும் இல்லாதவர்கள் என்று சொந்தங்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல கேரளால இதே பத்திரத்துல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொண்டர்கள் முதலமைச்சர் அவர்கள் கட்டவே தட்டி ஒழியத்தை பார்த்து அடித்து உதைத்து மக்களை யாருமே சேர்வதற்கு இடம் கொடுக்காம காவல்துறையை வைத்து கட்டுக்கோப்பாக அவர்களாகவே பெண்களை உள்ளே அழைத்து சென்று வழிவிடுவதற்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு

அத்விஷ்ட கருண நம்ம பாரு என்ன அதாவது ஒரு பக்தன் எப்படி இருக்க வேண்டும் என்று விஜயன் விஜயன் அவர்கள் அந்த மாதிரி கடவுளை பிரச்சனை அவர் பன்னிரெண்டாவது சாப்டருக்கு மேல அவர் படிக்கிற திரு விஜயன் அவர்களுக்கு நான் பகவத்கீதையிலிருந்து இன்னொன்னு நான் சொல்றேன் பன்னிரெண்டாவது சாப்டரை தாண்டி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க பதிமூணாவது சாப்டர் பதினான்கு பதினஞ்சு பதினாறாவது போனீங்கன்னா இருபத்தி ஓராவது அவர்கள் மறுபடியும் எடுத்து படிக்கணும் திருவிதாம் துவாரம் நாசனாம் தஸ்மத் இதையும் படிக்கணும் என்ன சொல்லுதுன்னா ஒரு மனிதன் நரகத்திற்கு போக வேண்டும் என்றால் மூணு வணிக காமம் நரகத்துக்குமா கூட்டிட்டு போயிடும் பேராசை நரகத்துக்கு நாம கூட்டிட்டு போயிடும் கோபம் நரகத்துக்கு நாம கூட்டிட்டு போயிடும் இந்த மூன்றும் இருப்பது இன்னைக்கு கேரள கம்யூனிஸ்ட் கிட்ட திரு விஜயநகரத்தை பனிரெண்டாவது சேப்டரோட நிறுத்தாம அப்படியே பதினாறாவது சேப்டர் படிச்சீங்கன்னா உங்களுக்கே பகவத் சொல்லி இருக்கக்கூடிய புத்திமதி தெரியும் அதை தாண்டி நம்முடைய தமிழ் மண்ணில் ஐயன் திருவள்ளுவர் திருக்குறள் எழுதியிருக்காங்க கொலை கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை செய்தொழுகும் வேந்து அரசன் இருக்கக்கூடிய சட்டத்தை தவறாக பயன்படுத்துவது ஒரு அரசன் கொடுமை செய்வது அரசன் ஒரு சட்டத்தை தவறாக பயன்படுத்துவது அரசனுக்கு கீழே இருக்கக்கூடிய கொலைகாரனை விட ஒரு பெரிய பாவம் அரசன் சம்பாதிப்பான் என்று திருவள்ளுவர் சொல்றார் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல திரு விஜயன் கேரள மாநிலத்துல பந்தலத்துல இந்த பகுதியில அவர் நடந்து கொண்ட விதம் எது அவர் மக்களை நடத்திய விதம் என்ன கையில் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்களுக்கு எவ்வளவு பிரச்சனை அவர் உருவாக்கினார் அதனால் இது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ திரு விஜயன் அவர்களுக்கு பொருந்தும் கொலையும் மேற்கொண்டாரின் கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை செய்துள்ளதும் வேண்டு அரசன் செய்யக்கூடிய தவறுகளை விஜய் அவர்கள் விஜயன் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல செஞ்சிருக்கிறாங்க தயவு செஞ்சு பகவத்கீதை பாடத்தை எங்களுக்கு எடுக்காதீங்க கண்ணாடியை பார்த்து நீங்களே உங்களுக்கு சொல்லிவிங்க எப்படி அரசனாக வாழ வேண்டும் எப்படி மனிதர்களை மனிதர்களாக இங்கே மதிக்க வேண்டும் அன்பு சொந்தங்களை இதையெல்லாம் தாண்டி இன்னொரு பணி முன்னாடி போவோம் திரு விஜயன் அவர்கள் ஓணம் பண்டிகையை அரசு அலுவலர்களை யாராச்சும் கொண்டாடினா அது ஆன்டி ஹிந்து அவங்க கொண்டாடக்கூடாது அவருடைய பி டபிள்யூ மினிஸ்டர் சுதாகரன் அவங்க சொல்றாங்க இந்த நிலவிளக்கு ட்ரெடிஷனல் லேப் இதெல்லாம் நாம் நடத்துறதே அரசு நிகழ்ச்சியில நடத்தாதீங்க கேரள மாநிலத்தினுடைய ஸ்பீக்கராக இருக்கக்கூடிய சம்சீர் அவரை பொறுத்தவரை நாடு கணேஷா கணபதி அவரே வந்து ஒரு மித் உண்மை கிடையாது தாமஸ் ஐசாக் முன்னாள் கேரளத்தினுடைய நிதி அமைச்சர் வாகன அவதாரே ஒரு பொய் திரு ஜெயராஜன் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவங்க பரசுராமரே ஒரு பெத்தி இந்த கேரள மண்ணை பொறுத்தவரை பரசுராமர் சேத்திரம் கிடையாது அப்படின்னு கேரள மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சொல்றாங்க இவ்வளவு விஷயங்கள் பேசக்கூடிய ஒரு கட்சியிலிருந்து வந்திருக்கூடிய விஜயன் அவர்கள் இன்னைக்கு ஐயப்பனுக்காக ஒரு நிகழ்வை நடத்திவிட்டு நாங்கள் ஐயப்பனுக்காக இருக்கின்றோம் சமீபத்துல ஒரு படம் பார்த்திருப்பீங்க ஒரு சீரிஸ் நெட்ஃபிளிக்ஸ் சீரீஸ் எப்படி ரெண்டு பேர் சேர்ந்து பாபே ஸ்டாக் எக்ஸேஞ்ச ஸ்கேம் பண்ணாங்க இன்னைக்கு இந்தியாவில ரெண்டு பேர் அது மாதிரி செய்யறாங்கன்னா ஒண்ணு ஸ்டாலின் அவர்கள் இன்னொன்று விஜயன் தமிழகத்துல நம்முடைய தமிழ்நாட்டில் இந்து கோவில்கள் நிர்வாகம் செய்யறாங்க ஒரு அரசு நிர்வாகம் செய்யறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல அஞ்சு லட்சத்து இருபத்தி ஏக்கர் இருந்த இன்னைக்கு நான்கு லட்சம் ஏக்கர் ஒரு லட்சத்து இருபத்தி ஏக்கர் காணாமல் போயிடுச்சு

தமிழ்நாடு அரசு இந்த ஒரு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் எங்கே போச்சுன்னு கண்டுபிடிக்க முடியல தமிழ்நாடு அரசு சார்பா இந்த ஐயப்பன் வீட்டிக்கு எங்களுடைய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு வந்திருக்கார் அவரு என்ன கேட்கறாருன்னா ஒரு அஞ்சு ஏக்கர் போட்டு எங்களுக்கு கொடுங்க மந்தரத்துல கொடுத்திருக்கேன் ஆட்சியர் என்னன்னா தமிழ்நாட்டுல ஒரு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் காணும் இருபதாம் தேதி செப்டம்பர் இங்க குளோபல் ஐயப்பா கான்ஃபிரன்ஸுக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்

இங்க இருக்கக்கூடிய அரசா அதுவும் குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சியா பாரு இன்னை கடவுளை அதை அரசியலாக்கி அதன் மூலமாக லாபம் சம்பாதித்து அதன் மூலமாக மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாங்க இன்னைக்கு பெரும் திரளாக பந்தளத்துல இங்க இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் இங்கே இணைந்திருப்பது தயவு செய்து ஐயப்பனை அரசியல் ஆக்காது தயவு செய்து ஐயப்பனை தனியா விட்டுருக்கு இன்னைக்கு உச்ச ரிவ்யூ ரிவியூ பெட்டிஷன் லார்ஜர் கான்ஸ்டியூஷனல் பெஞ்சில் இருக்கும் பொழுது எதற்கு தேவையில்லாத வேலை செய்யறீங்க எனக்கு ஐயப்பனுக்கு உண்மையாலும் நல்லது செய்ய வேண்டும் என்று விஜயன் அவர்கள் நினைச்சா சுப்ரீம் கோர்ட் முன்னாடி நீங்க போட்டுக்கூடிய அபிடவிட்ட மாத்தி போடும் சுப்ரீம் கோர்ட்ல இரண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழு பதினாறுல இந்த மாநிலத்தினுடைய கம்யூனிஸ்ட் அரசு கொடுத்திருக்கக்கூடிய அபிடவிட்ட மாத்துங்க பிரபங்கோர் தேவஸ்தானம் போர்டு இங்க என்ன அபிடவிட் கொடுத்திருக்கிறீங்களோ அதை உச்ச நீதிமன்றத்தில் மாத்துங்க சேர்ந்து அபிடவிட் தட் இஸ் இன் பிரண்ட் ஆப் தி ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் அவர் கண்ட்ரி if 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 you want to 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 do any justice Lord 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 they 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 have to serve Yerpa, if they have serve really surrender themselves to Yerpa, they are duty-bound change the the affidavit that is presented in front of of Supreme Court of our country. அவங்க மாத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க தேவஸ்தானம் போர்டை பொறுத்தவரை கம்யூனிஸ்ட் கட்சி மாத்தி பேசுவாங்க இன்னைக்கு அவர்கள் நேரடியாக மாற்றி பேசுவது அபிடேவிட் சொல்லட்டும் நாங்கள் பத்து வயதுல இருந்து ஐம்பது வயது வரை பெண்களை சபரிமலை கொண்டு அனுமதிக்க மாட்டோம் என்கின்ற பக்தர்கள் அதையெல்லாம் தாண்டி விஜயன் அவர்கள் புதுசா இன்னொரு டிராமாவை ஆரம்பிச்சிருக்காங்க ஐயப்பனுக்காக நாங்கள் செலவு செய்கின்றோம் ஐயப்பனை பார்த்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு இரண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு மாஸ்டர் பிளான் என்ன சொல்றாங்க

சபரிமலையினுடைய வருமானம் ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் சபரிமலையினுடைய வருமானம் நூறு கோடி ரூபாய்க்கு ரோட்டை போட்டுட்டு கோயில் உண்டியில் இருக்கக்கூடிய பணத்தை எப்படி தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு திருடுறாங்களோ அதே வேலையை செய்வதற்காக விஜயன் அவங்க இறங்கியிருக்கிறாங்க அது ஒன்று இருக்குல்ல ஆயிரம் கோடி ரூபாய் நாங்கள் ஐயப்பனுக்கு செலவு செய்வோம் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க தமிழ்நாட்டுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கை எலெக்ஷன் மேனிபெஸ்டோ முருகா கான்ஸ் இங்கோபல் ஐயப்பா கான்பரன்ஸ் எப்படி இரண்டு திருடர்கள் ஒருத்தர் பிக் பேக்கெட்ல கையில் இவரு இன்னொரு பிக் பேக்கெட் அவரு எப்படி இரண்டு நபர்கள் சேர்ந்திருக்கிறார்கள் என்பதை தெல்ல தெளிவாக நாம் இங்கே பார்க்க முடியும் அன்பு சொந்தங்களே இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு சமீபத்தில் துவார நம்முடைய சபரிமலையில் இருக்கக்கூடிய துவார பாலக்கர் மேல இருக்கக்கூடிய தங்கம் அது சென்னைக்கு வருது அதை திருத்தி கொண்டு வருவதற்காக நாற்பத்தி இரண்டு கிலோ எட்நூறு கிராம் இருக்க வேண்டிய தங்கம் இன்னைக்கு அவர்கள் எடுத்து ஒரு மாதம் கழிச்சு வே பண்ணி பார்க்கும் பொழுது முப்பத்தி எட்டு கிலோ இருநூறு கிராம் இருக்கு அதுல நான்கு கிலோ ஐநூத்தி நாற்பது கிராம் அதுல காணும் உங்களால் ஐயப்பனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய துவார பாலக்கனை காப்பாற்ற முடியல அவனுடைய தங்கத்தை கண்காணிக்க முடியல அந்த பார்த்துக்க முடியல நீங்கள் எங்களுக்கு எப்படி ஐயப்பனை பார்த்துக் கொள்வது என்று பாடம் எடுத்துக் கொள்கின்றீர்கள் ஆனால் கேரளத்தில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வேண்டும் நம்ம எல்லோருமே ஐயப்பனுடைய பக்தர்களாக இங்கே வந்திருந்தாலும் கூட போதும் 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 என்று சொல்லுகின்ற அளவையெல்லாம் தாண்டி கோபத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் அரசியல் மாற்றம் கட்டாயமாக வர வேண்டும் இது அரசியல் அரசியல் தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள் இருந்தும் கோவில்களை நாம் காப்பாற்ற வேண்டும் கோவில்கள் அரசு பிடியில் இருந்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்றால் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களை கோவில் வெளியட வேண்டிய நேரம் நமக்கு வந்துருச்சு தமிழ்நாடு இன்னொரு ஆச்சரியமான விஷயம் இரண்டு வாரத்திற்கு முன்பு புதுக்கோட்டை பக்கத்துல ஒருத்தர் உண்டியில் தூக்கிட்டு போயிட்டு இருக்கார் புதுக்கோட்டை ரோட்ல இருக்கிற மக்கள் பிடிச்சிட்டு போறீங்க இல்லைங்க கோவில் முடியல எடுத்து போறாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் உட்கார வச்சிட்டு எஃப்ஐஆர் பதிவு பண்ண பாக்குறாங்க அப்பதான் அவர்களுக்கு தெரியுது அந்த கோவில்ல உண்டியல் வச்சதே ஒரு திமுக காலம் தான் பத்து வருஷமா உண்டியல் வச்சு வர்ற படத்தை சைன் எடுத்து இந்த மாதிரி இந்தியா முழுவதும் குறிப்பாக தமிழகத்துல கேரளத்துல பல இடத்துல நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க அதை எல்லாம் பட்டு கேட்க வேண்டிய கடமை நம்முடையது அதற்கு ஒரு அரசியல் மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும் நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கின்றேன் விஜயன் அவங்க சொல்றார் ஏதோ அரசு வந்து ஐயப்பனுக்கு பணம் கொடுக்கிறோம் நாங்க திரமப்பூர் தேவஸ்தானம் போர்டுக்கு பணம் கொடுக்கிறோம் எல்லாமே அரசு தான் நாங்க பணம் கொடுக்கறதுனால ஈக்குவாலிட்டி ஆர்டிக்கல் வந்தது அதனால எல்லோரும் வர வேண்டும் என்கின்ற வாதத்தை வைக்கிறார் நமக்கு தெரியும் இன்னைக்கு நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிகல் இருநூத்தி தொண்ணூறு ஏ இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே மிக வித்தியாசமான ஒரு ஆர்டிகல் ஒரு அமெண்ட்மெண்ட் இது எங்கேயுமே இல்லாத ஒரு பெருமை இந்த கேரள மண்ணுக்கு இருக்கு ஏன்னா நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்தவர்களுக்கு தெரியும் கேரளால திருவங்கோர் ஒரு பக்கம் இருக்கு கொச்சி இருக்கு இரண்டையும் கம்பைன் பண்ணும் அன்னைக்கு அட்வைசர் டு மினிஸ்டர் ஆப் ஸ்டேட் திரு வி பி மேனன் அவர்கள் தலைமையில் ஒப்பந்தம் போடுறாங்க இன்னைக்கு இதெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க ரெண்டு பிரிட்டிஷ் ஸ்டேட்டை கம்பைன் பண்ணி எடுத்துட்டீங்க அதனால் அரசு ஒரு ஆண்டும் தேவஸ்தானத்திற்கு ஐம்பத்தி ஒரு லட்சம் பணம் கொடுக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல போடப்பட்ட ஒரு தீர்மானம் கேரளா நம்முடைய பார்டரை வரையறுத்த பொழுது கேரளாவுடைய சில பகுதிகள் தமிழ்நாட்டுக்கு அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கேரளா அந்த ஏ ஆர்டிக்கல் சொல்றோம் எந்த பகுதியெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கோ

கேரள பகுதியிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கக்கூடிய கேரளத்தினுடைய பழைய நிலத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு தமிழ்நாடு அரசு கன்சாலிடேட்டட் கொடுக்கும் இது ஒரு கான்ஸ்டியூஷனல் கோவில்களை பாதுகாப்பதற்காக கொடுக்கப்படுற நிதி அதை அப்படியே மாத்தி கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் அப்படியே அந்த கான்செப்ட மாத்தி ஏதோ அரசு பணம் கொடுப்பதால் மட்டும்தான் இங்க கூடிய கோவில்கள் வாழுகின்ற என்கின்ற மாய தோட்டத்தை ஏற்படுத்தி அதை உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போய் அதுல ஆர்டிகல் டுவெண்டி ஒன் டுவெண்டி ஃபைவ் கொண்டு வந்து அரசு பணம் கொடுக்கறதுனால எல்லா கோவில் எல்லோரும் செல்லணும் குறிப்பாக பெண்கள் சபரிமலை ஐயப்பனை பார்க்க செல்ல வேண்டும் என்கின்ற வாதத்தை வைத்து இன்னைக்கு இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு அதனால் நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்கிறது உச்ச நீதிமன்றம் லார்ஜர் கான்ஸ்டியூஷனல் பெஞ்சில் இதை அவங்க மறு தீர்மானம் செய்யும் பொழுது ஐயப்பனுக்காக நல்ல ஒரு முடிவு நல்ல ஒரு தீர்ப்பு வரும் பொழுது இந்த கம்யூனிஸ்ட் அரசனுடைய முகத்துல கரியை நான் பூசத்தான் போகின்றோம் அதுவும் நடக்கத்தான் போகிறது நம்முடைய காலத்தில் அதையும் பார்க்கணும் அதனால இந்த அற்புதமான இந்த மாநாட்டில் பங்கேற்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்துல நாம் நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை வாழ்த்துக்களை தெரிவிக்கணும் காரணம் இருபதாம் தேதி அரசு நடத்திய கூட்டத்தை விட பத்து மடங்கு பெரிதாக ஆன்மீகவாதிகள் பெரியவர்கள் அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் சாதாரண பொதுமக்கள் ஐயப்பு பக்தர்களை எல்லாரும் கொண்டு வந்து கேரள மாநிலம் ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறது ஐயப்பனை தொட்டால் நாங்கள் விடமாட்டோம் என்கின்ற பெரிய செய்தியை சொல்லியிருக்கிறோம் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் அதை எதிரொலிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஐயப்ப பக்தராக என்னுடைய கருத்தையும் நீங்கள் வைக்கின்றேன் கடைசியாக திரு விஜயன் அவர்களுக்கும் கம்யூனிஸ்ட் ஆட்சி எங்களுடைய வேண்டுகோள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மனிதனுடைய சட்டங்கள் உங்களுடைய சட்டங்கள் ஐயப்பனுக்கு பொருந்தாது என்பதை எப்பொழுது புரிந்து கொள்ளுகின்றீர்களோ அன்னைக்கு உங்களுக்கு நல்ல புத்தி கிடைக்கும் இரண்டாவது பகவத்கீதையை முழுசா பதினெட்டு சாப்டர் பண்ணிங்க பன்னிரெண்டு சாப்டரோட நினைக்கிறாங்க மூன்றாவது கேரள அரசும் தேவஸ்தான போர்டும் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தின் முன்பு நீங்க போட்டு கூட அபிடவிட்ட மாத்தி ஐயப்பனுக்கு ஆதரவாக நீங்கள் கொடுக்கும் பொழுது ஐயப்பனுக்காக நீங்கள் இருக்கின்றீர்கள் என்கின்ற பொருள் அதுவரை எத்தனை மாநாடு நீங்கள் நடத்தினாலும் நாங்கள் நம்ப போவது கிடையாது இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற எல்லோரும் மீதும் வழக்கு போடப்பட்டிருக்கிறது அந்த வழக்கை உடனடியாக நீங்கள் கைவிட வேண்டும் என்பதும் இதன் மூலமாக சொல்லுகின்றோம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் பம்பையோ பம்பையோ பந்தலமோ இது ஒரு பிக்னிக் ஸ்பாட் கிடையாது ஐயப்பன் வாழுகின்ற இடம் அதனால் நீங்கள் நடத்தக்கூடிய அந்த குளோபல் கான்பரன்ஸ் ஐயப்பனை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்படுகிற தேவை யாருக்கும் கிடையாது ஐயப்பனை விட இவங்க எல்லாம் பெரிய ஆளுகள் ஐயப்பனை உலகத்துக்கு அறிமுகப்படுத்துவதற்காக ஒரு மாநாடு நடத்துறாங்களா இந்த இடத்தை அப்படியே விடுங்க காட்டுக்குள் ஐயப்பன் இருப்பதுதான் அனைவருக்கும் பெருமை தயவு செய்து அதை அசியப்படுத்தார்கள் அது மட்டுமல்ல திரு விஜயன் அவர்களுக்கு இன்னைக்கு பிராமின் சமுதாயத்தின் மீது ஏதோ ஒரு கோபம் நல்லா ஆழ்ந்து பார்க்கும் பொழுது அந்த கோபத்தை தொடர்ச்சியாக அதை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் அதுல இருந்து அந்த பிராமின் பிராமின் வேகமா வெளியே வாங்க விஜயன் அவர்களுக்கு பாதி பிரச்சனை முடிச்சது கடைசியாக தமிழகத்திலிருந்து இரண்டு அமைச்சர்கள் வந்தார்கள் பிடிஆர் அவங்க வந்தாங்க இன்னொரு அமைச்சர் சேகர் பாபு வந்தாங்க இவர்கள் இருவருக்கும் தலைவர் யாருன்னா பெரியார் திராவிட சித்தாந்தத்திற்கு பெரியார் தலைவர் இந்த பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றுல செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பெரியார்கிட்ட கேட்கிறாங்க கம்யூனிசம்னா என்னன்னு கேட்கிறாங்க அதற்கு பெரியார் அவர்கள் சொல்றாரு திருச்சியில கம்யூனிசம்னா இனிப்பு கலந்திருக்கக்கூடிய கசப்பு மாத்திரை என்று சொல்லுகிறார் கம்யூனிசம் இஸ் நத்திங் பட் சுகர் கோட்டட் பாய்சன் பில் ஒரு இனிப்பு இருக்கக்கூடிய ஒரு பாய்சன் தான் கம்யூனிஸ்ட் இன்னைக்கு அந்த கம்யூனிஸ்ட் நடத்தக்கூடிய மாநாட்டுக்கு அந்த பெரியார் அவருடைய சித்தாந்தத்தின் வழித்தோண்டலாக வந்திருக்கக்கூடிய கட்சியிலிருந்து ரெண்டு பேர் இங்க வந்ததே அஞ்சு ஏக்கர் ஆட்டை படத்த வந்தாங்க வேற எதுக்கு அவங்க வரல அங்க ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் கேரளாவில் அஞ்சு ஏக்கர் வருமானு அதையெல்லாம் நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம்